Hello friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel Aachi Malarkodi. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லோரும் விரும்பி சாப்பிட்ற ஹோட்டல் ஸ்டைலில் சப்பாத்தி குருமா எப்படி செய்கிறதுனா நான் செஞ்சு காமிக்க போகிறேன். சாதாரணமாக நம்ம வீட்டில் என்ன தான் மசாலா பொருள்கள் காய்கறியெல்லாம் போட்டு சப்பாத்திக்கு குருமா செஞ்சாலும் அது ஹோட்டல் குருமா மாதிரி இருக்காது. அந்த ஹோட்டல் குருமா ஒரு ரிச்சாக இருக்கும். ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லாம் செஞ்சு சாப்பிட்ற சாப்பிட்டு பார்த்துருக்கோம். அந்த டேஸ்ட்டுக்கு நம்ம வீட்லேயே எப்படி குருமா செய்கிறது செஞ்சு காமிக்க போகிறேன். நான் ஒரு ஹோட்டல் மாஸ்டர் ஒருத்தங்க தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு தெ கற்றுக்கிட்டேன். இதை இதை நான் உங்களுக்கும் இப்போ ஷேர் பண்ணுறேன். அந்த ம மெத்தடில் நான் செஞ்ச குருமா ரொம்ப அருமையாக வந்துருந்துச்சு. அந்த குருமாவுக்கு நைட்டில் வந்து நான் டின்னருக்கு சப்பாத்தி செஞ்சு இப்படி சுட சுட சப்பாத்தியும் அந்த குருமாவும் வச்சு சாப்பிட்டு பார்த்தோன்னா உண்மை உண்மையிலேயே ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்ட திருப்தி இருந்துச்சு. அதே நம்ம வீட்டிலேயே செஞ்சு எல் நம்மளும் சாப்பிட்டு எல்லாருக்கும் கொடுத்து சந்தோஷப்படலாம். நம்ம சாதாரணமாக சமைக்கிற சமையல் வந்து எல்லோரும் சாப்பிட்ற சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொல்கிறப்ப நமக்கு ஒரு சந்தோஷம் ஏற்படும். அது நிச்சயம் இந்த குருமாவில் இருக்கும். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் இவ்வளவு தான். முன்னாடியே நம்ம பொருட்கள்லாம் அரிஞ்சு அரைச்சி எடுத்து வச்சிட்டோம்னா டக்குன்னு தாளித்து சீக்கிரமாக செஞ்சிடலாம். இதுக்கு தேவையான பொருட்களை எடுத்து வச்சுருக்கேன். அதெல்லாம் நான் என்ன எவ்வளோ என்னென்னு உங்களுக்கு ஒவ்வொன்றா சொல்கிறேன். இதுக்கு இதுக்கு வந்து நான் வந்து வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். நல்லா ரெண்டு மூணு பெரிய வெங்காயம் இதை அரிஞ்சிருக்கேன். பட்டாணி ஓவர் நைட்டு ஊற வச்ச பட்டாணி, உருளைக்கிழங்கு தோலெலாம் சீவி தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். கேரட்டு, தக்காளி, பீன்ஸு, இது காய்கறி. உங்கள்கிட்ட என்ன காய்கறியோ போட்டுக்கோங்க. புதினா, கொத்தமல்லி. இப்படி நம்ம அரைக்கிறது மசாலா அரைக்கிறதுக்கு தேங்காய், சோம்பு, முந்திரி. இந்த முந்திரி தான் சேர்க்கறது. இந்த பச்சை மிளகா, கசகசா வந்து சுடு தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். சுடு தண்ணியில் ஊறினா தான் நல்லா அந்த ம வந்து கசகசா மசியும். அந்த மசிஞ்சால் தான் ருசி நல்லா தூக்கலாக இருக்கும். இந்த பொருள் வந்து தாளிக்கவும் அரைக்கிறதுக்கும் நான் எடுத்து வச்சுருக்கேன். வந்து இது காய்கறியெல்லாம் அரிஞ்சாச்சு. இப்போ வந்து குருமா அரைக்கிறதுக்கு பொருள் எடுத்து வச்சுட்டேன். மசாலா வந்து என்ன சேர்க்கணும்னா மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, ஜீரகத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பட்டை, அன்னாசிப்பூ, ஏலக்காய், வந்து இப்போ இது எடுத்து வச்சுருக்கேன் பிரிஞ்சி இலை. மொத்த பொருளை இப்போ நான் வந்து வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பொருள் தான். இந்த பொருள் மட்டும் இருந்தால் போதும், ஹோட்டல் ஸ்டைல் சப்பாத்தி குருமா நம்ம வீட்டிலையே செஞ்சு சாப்பிடலாம். இதை வந்து காலையில் இட்லி தோசைக்கும் வச்சுக்கலாம். மத்தியானம் சாதத்தில் கூட நல்லா பிணைஞ்சு சாப்பிட்லாம். நைட்டு சப்பாத்தி. ஒரு குருமா செஞ்சு மூணு வேளை சாப்பாட்டையும் முடிச்சிடலாம். அற்புதமான ரெசிபி இது. இப்போ நம்ம வந்து இந்த குருமா செய்கிறதுக்கு மசாலா அரைச்சிக்கலாம். நம்ம கீறி வச்சுருந்த பச்சை மிளகாய் எடுத்து போட்டிருக்கேன். முந்திரி, தேங்காய் நல்லா ஒரு கைப்பிடி தேங்காய், முக்கால் கிட்டத்தட்ட கா முடிக்கு மேலே உள்ள தேங்காய், அதுலேயே வந்து பெருஞ்சீரகமும் சேர்த்துக்கிட்டேன்.
தேங்காய் முந்திரி எல்லாம் சேர்த்துருங்க. இல்லை கசகசா தண்ணி நல்லா சுடு தண்ணியில் தான் ஊற வச்சு தண்ணியோடையே சேர்த்துக்கோங்க. இந்த கசகசாவும் முந்திரியும் தான் அவங்க ஹோட்டலில் சேர்ப்பாங்க. இதுதான் அந்த குருமாவோட ருசிக்கு சீக்ரெட்டான பொருள். இந்த பொருளை நீங்கள் சேர்த்து அரைங்க. கட்டாயம் முந்திரி சேருங்க, கசகசாவும் சேருங்க. குருமா ரிச்சாக இருக்கும், ரொம்ப சாப்பிட ருசியாக இருக்கும். தாளிப்பு சாமான் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, அன்னாசிப்பூ, நட்சத்திர சோம்பு, இது நாலும் தான் பிரிஞ்சி இலை. சின்ன கொஞ்சம் கொஞ்சம் போடுங்க போதும், ரொம்பவும் போட்டால் மருந்து வாசனை அடிக்கும். எல்லாம் ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு துண்டு பட்டை அவ்வளோதான் போட்டிருக்கேன். நீங்கள் தாளிக்கிற பொருள் வந்து நல்லா சொ த எண்ணெயில் வந்து பொரிஞ்சு வரணும். அந்த பொரிஞ்சு வந்தால் தான் அந்த வாசனை அதில் தெரியும் உங்களுக்கு அந்த குருமாவில். இப்போ நல்லா பொரியட்டும். இந்த குருமா வந்து சப்பாத்தி சாப்பிடாத விருப்பம் இல்லாத பிள்ளைங்களும் பெரியவங்க கூட இந்த குருமாவோட ருசிக்கு நல்லா சாப்பிடுவாங்க. இது இடியாப்பத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், ஆப்பத்துக்கும் சாப்பிட்லாம். இப்போ வந்து நம்ம போட்ட தாளிப்பு பொருள்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துட்டு இப்போ நான் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது நம்ம வந்து குக்கர் மூடி போட்டு விசில் விட்டு தான் செய்ய போகிறோம். அதனால் வந்து இப்போ தா தாளிப்பு பொருள் ஒவ்வொன்றா என்ன எவ்வளோ எவ்வளோ சேர்க்கறது, எப்படி வரிசையாக நான் செய்கிற மாதிரியே சேருங்க. அப்போ தான் வந்து பொருள்லாம் வெந்து நல்லா அந்த ருசி கொடுக்கும். இப்போ வெங்காயம் வந்து கொஞ்சம் இப்போ பொன்னிறமாக கொஞ்சம் வெந்து வரட்டும். இப்போ நம்ம தக்காளி எடுத்து வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன் அந்த குருமாவுக்கு. இப்போ நான் செய்கிற குருமா வந்து ஆறு பேர் தாராளமாக சாப்பிடலாம். எடுத்து வச்சிருந்த பொருள் அளவை பார்த்துருப்பீங்க, அந்த அளவில் சேர்த்திங்கன்னா ஆறு ஏழு பேர் சாப்பிடலாம். மூணு வேளைக்கும் வச்சு நல்லா சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்கலாம். இப்போது தக்காளிக்கு அப்புறம் புதினா சேர்க்குறேன், கொத்தமல்லி. இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நான் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் தா நம்ம தாளிச்சிட்டு இறக்குறப்ப அப்போ மேலேயும் தூவிக்கலாம், அப்போ ருசியாக இருக்கும் இன்னும். இப்போ ஒரு கைப்பிடியில் புதினா கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். வெங்காயம், தக்காளி, பட்டை கிராம்பு, புதினா கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒன்றரை ஸ்பூன், நல்லா பெரிய ஸ்பூனில் ஒன்றரை ஸ்பூன், சின்ன ஸ்பூனாக இருந்தால் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வெங்காயம் தக்காளி வதங்கின பிறகு போடுங்க. அப்போ தான் வந்து குக்கரில் அடியில் ஒட்டாமல் வரும். இப்போ வெங்காயம் தக்காளியோடு சேர்ந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா பச்சை வாசனை போக நல்லா வதங்கி வருது பாருங்கள். எண்ணெய் கக்கி வருது. இந்த சமயத்தில் இந்த பட்டாணி வந்து பச்சை பட்டாணி இருந்தால் போட்டுக்கோங்க. இதை நான் காஞ்ச பட்டாணி ஓவர் நைட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன், அலசிட்டு அதையும் சேர்த்துக்கிட்டு பீன்ஸு இப்போ பீன்ஸ்லாம் கட் பண்ணி நல்லா அலசிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். பீன்ஸு, கேரட்டு, பட்டாணி போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட வந்து காலிஃப்ளவர் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ வந்து இதோட உருளைக்கிழங்கு நல்லா தோல்லாம் சீவிட்டு இந்த உருளைக்கிழங்கு தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன், இப்போ எடுத்து போகிறேன். அதனால் இந்த உருளைக்கிழங்கு நிறம் மாறாமல் இருக்கும் பாருங்கள். உருளைக்கிழங்கு தோலை சீவிட்டு நீங்கள் இந்த சமைக்கிறதுக்கு அரை மணி நேரம் ஆனால் கூட தண்ணியில் போட்டு வச்சுருந்தீங்கன்னா உருளைக்கிழங்கு அப்படியே இருக்கிற கருத்து போயிடும். இப்போ நான் அந்த குருமாவுக்கு வேணுங்கிற காய்கறியெல்லாம் போட்டுட்டேன்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தக்காளி வெங்காயத்தோடு இந்த காய்கறியும் ஒரு வதக்க வதக்கிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற மசாலா பொருள் மல்லித்தூள், மிளகுத்தூள், ஜீரகத்தூள் சேருங்க. அப்போ தான் அந்த ருசி வரும் நல்லா. எப்படி முந்திரி கசகசா சேர்த்துமோ அது மாதிரி ஜீரகத்தூளும் இதில் சேர்க்கணும். அதுதான் அந்த ருசி வந்து அந்த மசா காய்கறியோடு சேர்ந்து அந்த ருசி நல்லாயிருக்கும். முந்திரியும் கசகசாவும் போடுறது குருமா நல்லா திக்கு கொடுக்கும். தேங்காயை காட்டிலும் தேங்காயோட முந்திரி வந்து எந் அரைச்சி போடுற பொருள்லாம் நல்லா திக்கு கொடுக்கும். அதான் அவங்க வந்து நான் அவ்வளோ பேர் ஹோட்டலில் செய்யறதுக்கு அவங்க இதான் சேர்க்குறாங்க, கசகசா முந்திரியும். இப்போ நம்ம இதில் வந்து கரம் மசாலா, மிளகாத்தூள், மல்லித்தூள், ஜீரகத்தூள் சேர்த்துருக்கோம். இந்த சமயத்தில் வதக்கிட்டு இந்த பச்சை வாசனை போக இந்த மசாலாலாம் வெந்த பிறகு நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுதை சேர்த்துட்டேன். அதில் தண்ணி ஊற்றி நல்லா தண்ணி குருமா நல்லா நிறையா வேணும். அதுக்கு வந்து நம்ம தேங்காய் இப்போ முந்திரி சேர்த்துருக்கிறதால நிறையா தண்ணி கழுவி ஊற்றிட்டேன். இப்போ இந்த குருமாவுக்கு தேவையான உப்பு உப்பும் போட்டு ஒரு கிளறு கிளறுங்க. இப்போ ஆல்மோஸ்ட்டு வந்து முக்கால்வாசி குருமா ரெடி ஆகிட்டு. இவ்வளவு தான் நம்ம இதில் சேர்க்குற அந்த பொருள் வந்து சப்பாத்தி குருமாவுக்கு முக்கியமான பொருள் முந்திரியும் கசகசா சீரகத்தூள் சேர்த்துட்டோம். இப்போ தண்ணி நிறைய தாராளமாக ஊற்றலாம். மிக்சியை நல்லா கழுவி ஊற்றுங்க தண்ணியை. ஊற்றிட்டு இப்போ உப்பு உரப்பெல்லாம் இப்போ வாயில் வச்சு பார்த்துக்கோங்க. குக்கர் மூடுறதுக்கு முன்னாடியே எப்போதுமே நம்ம செய்கிற சமையல் எந்த சமையலாக இருந்தாலுமே உப்பு உரப்பெல்லாம் இந்த சமயத்துலேயே நம்ம பார்த்துட்டு நம்ம மூடி வச்சு நம்ம கொதிக்க விடுறதோ மூடி வைக்க வேக விடுறதோ அந்த சமயத்தில் பார்த்துட்டிங்கன்னா சரியாக இருக்கும். அதுக்கு பிறகு போட்டால் செட் ஆகாது அந்த குழம்பு குருமாலாம். இப்போ நான் உப்பு உரப்பு பார்த்துட்டேன், கரெக்டாக இருக்குது. இந்த சமயத்தில் மீதி எடுத்து வச்சுருந்த கொத்தமல்லி புதினாவை இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துக்கிட்டு மூடி போட்டு குக்கர் வந்து மூணு விசில் வருவோம். ஏன்னா நம்ம பட்டாணி சேர்த்துருக்கோம், உருளைக்கிழங்கு, கேரட்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா மூணு விசில் நல்லா விட்டோம்னா இவ்வளோ இவ்வளோ அழகாக எண்ணெய் கைக்கு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் குருமா. இது இப்போ பார்க்க இப்போ தண்ணி மாதிரி தெரியும், கொஞ்சம் நேரம் ஆக ஆக நல்லா கெட்டியாயிடும். அது அற்புதமான ஹோட்டல் ஸ்டைல் எல்லாருக்கும் பிடித்த தக்கா சப்பாத்தி குருமா நம்ம வீட்டிலேயே ருசியாக செஞ்சுட்டேன். பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் சொல்லியிருக்கிற மெத்தட் அளவு அழகாக சொல்லியிருக்கேன். அதே மாதிரி நீங்களும் இந்த சப்பாத்தி குருமாவை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். இந்த சப்பாத்தி குருமான்னு பேர் தான் சொல்லியே, இது இட்லி தோசைக்கும் அவ்வளோ நல்லாயிருக்கும். நான் சப்பாத்திக்கு நைட் டின்னர் செஞ்சதெல்லாம் உங்களுக்கு வீடியோவுக்காக காமிச்சிருக்கேன். இட்லி தோசைக்கு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். சுட சுட இட்லியும் தோசையும் சாப்பிட்டீங்கன்னா கறி குழம்பு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நம்ம கறியெல்லாம் போடல, மற்ற காய்கறியே நம்ம சுத்த கறி குழம்பு மாடலில் செஞ்சுருக்கோம். இட்லி, தோசை, சப்பாத்தி, இடியாப்பம், ஆப்பம் எல்லாத்துக்கும் செ செட் ஆகிற மாதிரி மூணு வேளையும் வச்சு சாப்பிட்ற மாதிரி இந்த அற்புதமான குருமா ரெசிபி இன்றைக்கி வீடியோவில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன் இந்த சேனலில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வாழ்க வளமுடன்.